அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லண்டன் மகாலட்சுமி. தவறான நேரத்தில் உணர்ச்சி வேசம் பட்டு தவறான வார்த்தைகளை பேசாமல் இருப்பதை சரியான நேரத்தில் செய்கின்ற சரியான விஷயம். ஆத்திரத்தில் பேசினாலும் ஆயிரம் முறை யோசித்து பேசுங்கள். தண்ணீரும் கோபத்தில் வரும் வார்த்தையும் ஒன்றுதான். சிந்திவிட்டால் மீண்டும் எடுக்க முடியாது. ஒரு நாள் தவறும் வார்த்தை போதும் பல ஆண்டு வாழ்ந்த உறவை முறித்துவிடும். வார்த்தையில் நிதானம் தேவை. இது எல்லா மனிதர்களுக்கும் புரிந்திருக்கும். கோபத்தில் எடுக்கும் எந்த முடிவும் அது சரியாக இருக்காது. வார்த்தையில் நிதானம் தேவை. கோபத்தில் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக இருக்கணும். இல்லை நீங்க பேசாம இருக்கணும். ஏனென்றா கோபத்தில் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளும் அது உங்களுக்கு பிழையான ஒரு முடிவை தான் கொடுக்கும் தவிர சரியான முடிவை கொடுக்காது. எத்தனோ வருஷ வாழ்க்கையை முறித்து விடும். ஒரு கோபத்தால அவங்களுடைய வாழ்க்கையை முறித்து விடும். அதால நிதானம் தேவை. ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசிக்க சரியான அவதானித்து பேசுங்கள். தண்ணீரை சிந்தினால் எடுக்க முடியாது. அதே போல தான் வார்த்தைகளும். வார்த்தையை எப்படி நீங்கள் கோபத்தில் திட்டி பேசியிருந்தாலும் அந்த வார்த்தையை திருப்பி அதை நீங்கள் அள்ள முடியாது. ஏனென்றால் சொன்னது சொன்னது தான். அந்த வார்த்தை வந்து சில பேருக்கு நீங்கள் கோபத்தில் திட்டுறது வந்து சரியான கவலையை கொடுக்கும். அந்த கவலை மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் அந்த வார்த்தை நீங்கள் பேசிக்க உங்கள் கோபம் மருதண்ட ஒரு வார்த்தையை நீங்கள் பேசிடாதீங்க யாரையும். அது எப்படிப்பட்ட உறவையும் முறித்து விடும், திருப்பி சேராது. அதால் வார்த்தையில் மிக மிக கவனமாக இருங்கள். யாரோட பேசினாலும் மிகவும் கவனமாக இருங்கள். ஒருத்தர் உங்கள் மேலே கோபத்தில் பேசினாலும் நீங்கள் திருப்பி பேசிடாதீங்க, அமைதியாகவே இருந்துருங்கள். இப்போ பார்த்தா மனிதர்கள் யாரை கண்டாலும் எரிஞ்சு விழுவுறது, யாரை கண்டாலும் பேசணும் திட்டணும் போல இருக்கும். ஏனென்றால் அப்படிப்பட்ட சமுதாயம், அப்படிப்பட்ட உலகத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதால் டிப்ரெஷன், கோபம், எரிச்சல் இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படிமான மனிதர்கள் ஒரு மனிதனை திட்டுறது பேசுறதுனால அவங்க வந்து அவங்களோட டிப்ரெஷன் குறையிற மாதிரி யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் உங்களோட பேச வராருன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்கள், நீங்கள் ஒதுங்கி போயிடுங்கள். ஏனென்றால் அவங்க பேசுறதுனால அவங்க மனபாரம் குறையும், அவங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். அதால் மற்றவங்களை பேசுறது திட்டுறதெல்லாம் அவங்களுக்கு அது கொஞ்சம் ரிலாக்ஸிங் மாதிரி கிடக்கு. சில மனிதர்கள் அப்படி இருக்கிறாங்க தான். ஆனால் கோபத்தில் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் அவதானித்து பேசாட்டி அது எப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும், குடும்பம் லைஃப்பில் இருந்தாலும், யாராக இருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு பெரிய உள் காயத்தை கொடுக்கும். அவங்க உங்களை விட்டு போகிறதுக்கு கூட நேரிடும். அதால் கவனமாக இருங்கள், அவதானித்து பேசுங்கள். வாழ்க்கை மிகவும் குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மிகவும் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானது, அதை ரசியுங்கள். நாங்கள் இருக்கிற வாழ்க்கை வந்து சிறிய கொஞ்ச காலம்தான். அந்த கொஞ்ச காலத்தில் அதை நீங்கள் வாழுங்கள், சந்தோஷமாக வாழுங்கள், அதை வந்து ரசியுங்கள், அந்த வாழ்க்கையை ரசியுங்கள். ஏனெண்டா வாழ்க்கை எல்லாருக்குமே ஒரு கொஞ்சம் ஒரு காலம்தான் நாங்கள் எல்லாருமே வாழ போகிறோம். அதுலேயே சண்டை, பிரச்சனை, கோபம், மனஸ்தாபம், போராமல், எரிச்சல் அதெல்லாம் தேவையே இல்லை. அதால் வாழுங்கள், இனிமையாக வாழுங்கள். எங்களுக்கு கொடுத்த வாழ்க்கையை இனிமையாக வாழுங்கள். அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லை. யாரை பார்த்து கோவப்பட்டு எரிச்சல் படுறதை விட எங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அது என்ன கவலையாக வந்தாலும் மறந்துட்டு வாழ்க்கை இனிமையாய் வாழுங்கள். கோபம் வந்து தேவையில்லாதது எங்களுக்கு, அதை தூக்கி எறியுங்கள். எதனால் கோபம், என்னத்துக்கு கோபம், ஏன் என்னத்துக்குன்னு உங்களுக்குள்ளே யோசித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். கோபப்பட்டு நான் என்னத்தை காண போகிறேன், என்னத்தை பார்க்க போகிறேன், கோபத்தால் நான் என்ன அடைய போகிறேன், என்ன எனக்கு பெனிஃபிட், யோசிங்கள், உங்களுக்கே புரியும். கோபத்தால் எதையுமே நீங்கள் சாதிக்க மாட்டீங்கள், எதையும் அடையவே மாட்டீங்க. கோபத்தை தூக்கி எறியுங்கள். பயம் எல்லா மனிதருக்குள்ள ஒரு மோசமானது. அதை வந்து நீங்கள் தான் எதிர்கொள்ளணும். அது நீங்கள் ஒரு சவாலாக எடுக்கணும். சில மனிதர்கள் பார்த்தோன்னா பயம், எதை கேட்டாலும் பயம், எனக்கு இது பயம், அது பயம், இது பயம்ன்று எல்லாத்துக்கும் காரணம் சொல்லி கொண்டிருப்பாங்க. அதை நீங்கள் தான் எதிர்கொள்ளணும். பயம் எப்படி வருகிறது? நீங்கள் அதை பற்றி யோசித்து அதை கவலைப்பட்டு இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ நினச்சா தான் உங்களுக்குள்ள பயம் வருகிறது. அந்த பயத்தை நீங்கள் எதிர்கொள்ளணும். அதை வந்து ஒரு பயமாக நினைக்காமல் நீங்கள் அதை எதிர்கொள்ளுங்கள். என்னாலே முடியும், என்ன நடந்துற போது பார்ப்போம் அப்படி சொல்லி நீங்கள் எதிர்கொள்ளுங்கள். நீங்கள் துணிச்சலாக இருங்கள், எதை கண்டும் பயப்படாதீங்க. ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் நினைவுகள் ஒரு நல்ல அழகானது, அதை ரசிக்க பழகுங்கள். அது எந்த விதமாக இருந்தாலும் அதை ரசிக்க பழகுங்கள். ஒரு ஒவ்வொருத்தரோட ஒரு மனசுக்குள்ள ஒவ்வொரு நினைவு வரும். எதை பற்றி ஒரு ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதை பற்றி நினச்சி பாருங்களேன். அது வந்து இனிமையாக ரசிக்க பழகுங்கள். எதையுமே மனிதன் என்ன எழும்புனமா, வேலைக்கு போனோமா, வந்தோமா, அந்த பில் கட்டணும், இந்த பில் கட்டணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு சொல்கிறீங்க தவிர உங்களுடைய நினைவுகளை ரசியுங்கள். ஏனென்றால் நாங்கள் வாழும் வாழ்க்கை கொஞ்சம் காலம்தான். அதில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ரசித்து வாழுங்கள். ஒவ்வொரு இனிமையும் ரசியுங்கள். ஒவ்வொரு நினைவுகளும் யோசித்து ரசித்து பாருங்கள். உங்களுக்குள்ளேயே உங்களை உங்களுக்கு பிடிக்கும்.
ஒவ்வொரு நினைவுகளும் இனிமையானது. அதை நீங்கள் ரசித்து பாருங்கள். உங்களுக்குள்ளே எவ்வளோ நாங்கள் இவ்வளோ காலம் நாங்கள் மிஸ் பண்ணிட்ட மாதிரி உங்களுக்கு தோன்றும். இந்த பதிவு உண்மையாக எல்லாருக்குமே பிடித்திருக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். நான் உங்கள் London Mahalakshmi. Thank you for வாட்சிங். Thank you. Bye.